Aachi Badam Drink.
Aachi Badam Drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தமிழக அரசியலில் முதல் இடத்தில் திமுக இருப்பதாகவும், இரண்டாம் இடத்திற்கு தான் போட்டி நிலவுவதாகவும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கொளத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பெரம்பலூரில் இஸ்லாமிய மக்களுக்கு ரம்ஜான் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முதல்வர் ஸ்டாலின், வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக பேரவையில் தீர்மானம் வருகிறது என்று தெரிந்தே அதில் பங்கேற்காமல் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றதாக விமர்சித்தார்.
இஸ்லாமியரை வஞ்சிக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றி நம்ம அரசுடைய நிலைப்பாட்டை நாம் தெளிவாக அறிவித்திருக்கிறோம். ஆனால் தீர்மானத்தில் கூட மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்ளல. ஏன்னு உங்களுக்கு தெரியும். இரவோடு இரவாக திட்டம் தீட்டி விடியற் காலை யாருக்கும் தெரியாமல் விமானத்தை பிடிச்சி டெல்லிக்கு போனார் ஒருத்தர். அவர் தான் எதிர்க்கட்சி தலைவர். ஆக அங்கே போய் விமான நிலையத்தில் இறங்கி ஒரு 4 கார் மாறி மாறி போயிருக்கிறாரு. ஏதோ கொள்ளை கூட்டத்தை கொள்ளடிக்க போகிற மாதிரி போயிருக்கிறாரு. இந்த சட்டத்தை கொண்டு வர போகிற அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறார். இதுதான் முக்கியம். ஆக ஆளுங்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு வர எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு இன்றைக்கி தள்ளப்பட்டிருக்கிறாரு. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. ஆக இப்போ ரெண்டாவது இடத்திற்கு யார் வருவது என்பதில் தான் இன்றைக்கு போட்டி ஏற்பட்டிருக்கிறது அவங்களுக்குள்ள. நம்ம பொறுத்த வரைக்கும் நாம் எப்போதும் நாம் தான் முதல் இடத்துக்கு வரப்போகிறோம், நாம தான் ஆளுங்கட்சி.
Aachi Badam Drink.
Aachi Badam Drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.